ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொலி நடிகர் ஜெயம் ரவி நடித்து வெளியே வரும் திரைப்படம் காதலிக்க நேரம். இந்த காதலிக்க நேரம் படம் ஒரு டிஃப்ரெண்டான படம். இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போறது கேட்க வாங்க பார்ப்போம். இந்த காதலிக்க நேரம் படத்தை சொல்லணும்னா இதுக்கு ஒரு வந்து ஒரு பெரிய மதிப்பே இருக்கு. ஏன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அறுபத்தி நாலுல டேரக்டர் ஸ்ரீதர் இயக்கத்துல வந்து திரைப்படம் வந்து அந்த காலத்துல ஒரு மெகா ஹிட் திரைப்படம் காதலிக்க நேரம். இந்த படம் வந்து காலத்தின் அழியாத ஒரு காதல் காவியம் சொல்லலாம். அடிக்க முடியாத என்னைக்குமே சிரிச்சு நிற்கிற ஒரு பொழுதுபோக்கான படம், நகைச்சுவையான திரைப்படம் இந்த படம். இந்த படத்துல வந்து அந்த காலத்துல வந்து நடிகர் ரவிச்சந்திரன் இந்த படத்து மூலமாக தான் அறிமுகம். முதல்ல படம் நடிகர் ரவிச்சந்திரன், ராமன், பாலையா, நாகேஷ், சச்சு இந்த மாதிரி சொல்லும்படியான நடிகர்கள் வந்து பல நடிகர்கள் வந்து இந்த படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்த திரைப்படம் வந்தாலும் இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது இந்த படம் வந்து நம்ம ஒரு புதுப்படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவையான திரைப்படம். அப்படிப்பட்ட திரைப்படத்தை ஒரு படத்தோட டைட்டில் வந்து இந்த படம் வந்து பொங்கல் பண்டிகை வருது. ஆனா இந்த படத்துக்கும் அதுவும் சம்பந்தம் இருக்கா கேட்டா கண்டிப்பா வந்து இந்த படத்துக்கு சம்பந்தம் இல்லை. இவங்க காத பழைய படத்தோட காதலிக்க நேரம் இல்லை டைட்டில் நேமை டேமேஜ் பண்ணாம இருந்தா சரி. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல படத்தை டைட்டில் வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம மறைந்த டைரக்டர் நடிகருமான மனோபாலா இந்த படத்தை வந்து ஏற்கனவே வந்து காதலிக்க நேரமில்லை படத்தை வந்து ரீமேக் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக அவர் ஆசைப்பட்டார். டேரக்டர் ஸ்ரீதர் கிட்டவோ அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனா டேரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் என்ன கேட்டாருன்னா, படத்தை ரீமேக் பண்ற ரைட்டு, ஆனா இந்த படத்தை வந்து யார் நடிக்க வைப்ப, யாரு ஹீரோவை போடுவ, யாரு கதாநாயகனை போடுவ, முக்கியமா இந்த இந்த ப படத்துல நாகேஷ் கதாபாத்திரத்தை யாரு போட முடியும் அப்படின்னு வந்து கேட்டார். அவர் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஷாக் ஆகி அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் யோசி அப்படின்ட்டு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். டேரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் கேட்கிறாரு, என்னப்பா ஒருத்தர் கூட வந்து இல்லையா அப்படின்னு அவர் கேட்கிறார். அவரால் சொல்ல வந்து தயங்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த படத்தில் நடிக்கிற அளவுக்கு இன்னும் வந்து பழைய படம் காதலிக்க நேரம் திறமையை வளர்த்துக்கிறீங்களா? அந்த டைம்லயே வந்து டேரக்டர் மனோபாலா வந்து ஒதுங்கிட்டார். ஆனா அப்படிப்பட்ட படத்தோட டைட்டில் வந்து ஜெயம் ரவி எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து படம் போறாங்கன்னு தெரியல. இந்த படம் வந்து பொங்கல் படம் வந்து அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காதலிக்கு இல்லை டைட்டில் நம்ம இதை வெயிட் பண்ணி கண்டிப்பா வந்து அந்த காதலிக்க நேரம் படம் மாதிரி கண்டிப்பா வராது, இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை வந்து சிரிக்க வைக்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல ஓடும் அந்த படம். ஆனா அப்படி வந்து நமக்கு வந்து உட்காரதே தெரியாத அளவுக்கு போர் அடிக்காத அளவுக்கு அந்த படம் அப்படி இருக்கும். மெயின் அந்த படத்துல எல்லா பாட்டும் ஹிட்.
அனுபவம், புதுமை, விஸ்வநாதன் வேலை வேண்டும் சொல்லு அந்த காலகட்டத்தில் நிறைய இளைஞர்களை வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து கவர்ந்த திரைப்படம். அப்படிப்பட்ட திரைப்படத்தை ஜெயம் ரவி வந்து டைட்டில் வச்சிருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மான் இசை போட்டிருக்காங்க. இந்த படத்தோட இருக்கிற பாட்டு மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் இசையை வந்து போட முடியான்னு தெரியாது. ஆனால் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இப்போ இருக்கிற டூ புரியுற மாதிரி இந்த படத்தை இசையமைச்சிருக்காங்க ஏ ஆர் ரஹ்மான். அது நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த சமீப கூட வந்து ஒரு பாட்டு கூட வெளியிட்டாங்க. அந்த பாட்டு வந்து நல்லா சூப்பர் ஹிட். பார்ப்போம் இந்த படம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இதை விட ஒரு நல்ல சினிமா செய்தியில் நல்ல படம் மூவி திரை உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம வந்து பதிவு பண்ணுங்க.